தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும்.
முக்கிய செய்தி, புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்தாலே முதலீடுகள் வந்துவிடாது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்தாலே முதலீடுகள் வந்துவிடாது. ஆனால் திமுக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதுமே முதலீடுகளும் வேலைவாய்ப்புகளும் கிடைத்துவிட்டதாக பொய்யாக விளம்பரம் செய்வதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம்.
அதே வழியில் வந்த அம்மாவுடைய அரசு 2019 ஜனவரி மாதம் தொழில் முதலீட்டு மாநாட்டை சென்னையில் நடத்தி சுமார் 3,05,000 கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு 304 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டு அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட தொழில்கள்லாம் பல தொழில்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்குது. அதனால் வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்குது. இன்றைக்கு ஒரு அரசாங்கம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட உடனே அந்த தொழில் வந்துவது கிடையாது. அதற்கு முதற்கட்ட பணிகள் செயல்படுத்த வேண்டும். அந்த முதற்கட்ட பணி செய்வதற்கே 2 வருட காலம் பிடித்துவிடும். அதற்கு பிறகு அவர்கள் அதற்கு முதலீடு செய்து அதுக்கு உண்டான தொழிற்சாலைகள் கட்டப்பட்டு பிறகுதான் பயன்பாட்டுக்கு வரும். ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட உடனேயே தொழில் முதலீடு வந்ததாகவும் பல பல லட்சம் பேருக்கு வேலை கிடைத்ததாகவும் ஒரு பொய்யான செய்தியை விளம்பரப்படுத்திக் கொண்டிருப்பதுதான் நாம் பார்க்கப்படுகிறது. அதே வழியில் வந்த அம்மாவுடைய அரசு 2019 ஜனவரி மாதம் தொழில் முதலீட்டு மாநாட்டை சென்னையில் நடத்தி சுமார் 3,05,000 கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு 304 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டு அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட தொழில்கள்லாம் பல தொழில்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்குது. அதனால் வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்குது. இன்றைக்கு ஒரு அரசாங்கம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட உடனே அந்த தொழில் வந்துவது கிடையாது. அதற்கு முதற்கட்ட பணிகள் செயல்படுத்த வேண்டும். அந்த முதற்கட்ட பணி செய்வதற்கே 2 வருட காலம் பிடித்துவிடும். அதற்கு பிறகு அவர்கள் அதற்கு முதலீடு செய்து அதுக்கு உண்டான தொழிற்சாலைகள் கட்டப்பட்டு பிறகுதான் பயன்பாட்டுக்கு வரும். ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட உடனேயே தொழில் முதலீடு வந்ததாகவும் பல பல லட்சம் பேருக்கு வேலை கிடைத்ததாகவும் ஒரு பொய்யான செய்தியை விளம்பரப்படுத்திக் கொண்டிருப்பதுதான் நாம் பார்க்கப்படுகிறது.
புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்தாலே முதலீடுகள் வந்துவிடாது என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் வேலை வாய்ப்புகள் கிடைத்து விட்டதாக பொய் விளம்பரம் செய்கிறது திமுக அரசு என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்தால் மட்டுமே வேலை வாய்ப்புகள் கிடைத்துவிடாது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார்.